வாளை மீன் தித்திப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூடவே இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு சின்ன துண்டு, அதை போட்டுக்கலாம். 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து இது கூடயே வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் தேங்காய் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கோம். இதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு உடச்ச உளுத்தம் பருப்பு, கடுகு கொஞ்சமாக. இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது லைட்டாக வதங்கினா போதும். ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். கூட ஒரு டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. 10 நிமிஷம் இதை கொதிக்க வச்சுக்கலாம் மூடி போட்டு. வாழை மீன் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் நல்லா வெந்துடும். இப்போ இந்த வாழை மீன் தித்திப்பு ரெடி. கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணி.
சுவையான வாளை மீன் தித்திப்பு ரெடி. இது மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி பார்க்க நம்ம FRB கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.